ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது இத்தனை நாள் தவேக தரப்பு வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். கரூர் கூட்ட நெரிசலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் விஜய் போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள், அதாவது அது ஒன்று மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகிறாங்க, அடுக்கடுக்காக அடுக்கிட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா விசாரித்தாங்க, அதுக்கப்புறம் சென்னையில் விசாரித்தாங்க, இதெல்லாம் போய் இப்போ உச்சநீதிமன்றம் வரையும் போயிருக்காங்க. ஸோ அங்கே போய் தவேக இது இது வரைக்குமே வாதமே செய்யலை. அதாவது இங்கே மதுரையிலையும் சரி சென்னையிலையும் சரி பெருசாக வாதம் செய்யலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லாமே தாவேகாக்கு எதிராகவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் அப்படியே தாவேகாக்கு எதிராக இருந்தது. அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் ஆதரவாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் எதிராக போச்சு அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்குது. மாறி மாறி போயிட்டு இருக்கே தவிர இதனுடைய உண்மையான சூழல் என்ன அப்படிங்கிறது இப்போ தான் வெளியே இருக்குது. சரி வாங்க, என்ன நடந்திருக்கு, என்ன உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு, அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அதற்கு தவேக தரப்பு என்ன சொன்னாங்க, அதே போல் இங்கே தமிழ்நாடு அரசு அவங்க என்ன வந்து பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த கரூர் கூட்ட நெரிசல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உச்சநீதிமன்றம் சரமாரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நமக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எதை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சரி வாங்க பார்க்கலாம். கூட்ட நெரிசல் தொடர்பாக வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக விசாரணைக்கு எடுத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இது தாவேகாக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆதரவாக இருக்குது. பிரச்சார நெறிமுறை வழக்கில் எஸ்ஐடிக்கு உத்தரவிடப்பட்டது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நாலு பிரச்சார நெறிமுறை வழக்கில் எஸ்ஐடிக்கு உத்தரவிடப்பட்ட உத்தரவிடப்பட்டது எப்படி அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. பிரச்சார நெறிமுறைக்கான வழக்கு எப்படி கிரிமினல் வழக்கானது அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. ஒரே நாளில் சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிரிக்கப்ப பிறப்பிக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விசாரிக்க இந்த வழக்கை ஏன் வந்து சென்னையில் தனி நீதிபதி எடுத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. அதாவது மதுரையில் விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் தனி நீதிபதி எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தனி நீதிபதி தலையிட்டது ரொம்ப தவறு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. விஜய் பாதிக்கப்பட்டவர்களை சென்று சந்திக்கவில்லை என்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு ஆதரவாகவே கேள்வி கேட்டிருக்காங்க. விஜய் இது வரைக்கும் போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்பு சொல்லும்போது, அதாவது தமிழ்நாடு அரசு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் போய் பார்த்தா என்ன பார்க்கலனா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வாதம் வச்சுருக்காங்க. அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க போய் பார்த்தா என்ன உயிரை வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் கூட எடுத்துக்கலாம். மேபி அவர் போய் பார்த்து எந்த ஒரு இதையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அர்த்தத்தில் எடுத்துக்கலாம். சரி ஓகே, தாவேகாவோட வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூரில் இருந்து விஜய் தப்பி ஓடவில்லை, காவல்துறை கட்டாயப்படுத்தியதால் தான் நாங்கள் வந்து அங்கேருந்து போனோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்கல்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டார், அங்கேருந்து சென்னைக்கு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தவேகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள்லாம் போகலைங்க, யாரும் தப்பிச்சு போகல, காவல்துறை கட்டை கட்டாயப்படுத்தியதால் தான் நாங்கள் போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அதே போல் மாநில அதிகாரிகளை மட்டும் வைத்து எஸ்ஐடி அமைச்சிருக்காங்க. அந்த எஸ்ஐடி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தமிழ்நாடு அரசு அமைச்சது. அது மட்டும் இல்லாமல் அங்கே மாநில அதிகாரிகள் மட்டும்தான் இருக்காங்க. அதனால் சிபிஐ வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழக போலீஸை மட்டும், அதை நான் முதலே சொன்னதா, தமிழக போலீஸை வச்சு மட்டும்தான் எஸ்ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் பண்ணதுனால நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த தவேக நிர்வாகிகள் அனுமதிக்கவில்லைன்னு இவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க போய் பார்க்கலன்னு சொன்னாங்க. அதுக்கு கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, போய் பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தவேக வாதம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரு இல்லைங்க, கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க எங்களை நிர்வாகிகளையே அனுமதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜயோ எதிர்மனுதாரரோ இல்லாத போது எதற்காக எங்களை பற்றி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தவேக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நீதிபதி அமர்வு சென்னையில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, இவங்களே கேஸை போட்டு இவங்களே பதில் சொல்லி அதுக்கு அந்த ஜட்ஜு கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அது கூட சர்ச்சையாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயோ எதிர்மனுதாரரோ இல்லாத போது எதற்காக எங்களை பற்றி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க இவங்களோட வாதத்தை வச்சுருக்காங்க. அதே போல் ஓகே, இப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு அரசு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ம் அவங்க கேட்ட கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அது அவங்களுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தோரு பேர் மறைஞ்சிருக்காங்க, அதாவது இறந்துருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டது. அதாவது அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, மதுரை வந்து இதாகிட்டு இருக்கும்போது, மதுரையில் போயிட்டு இருக்கும்போது எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தாமாக த சாரி சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்ஐடி குழுவின் தலைவர் வந்து அஸ்ரா கார்க் சிறந்த அதிகாரி, அவர் சிபிஐயில் பணியாற்றியுள்ளார். இவங்க வந்து சிபிஐ கேட்குறாங்கல்ல, ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அஸ்ரா கார்க் அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த அதிகாரி தான், அவர் ஆல்ரெடி சிபிஐயில் தான் இருந்திருக்காரு, ஸோ அதனால் இதை வந்து சிபிஐக்கு மாட்டணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து வாதம் பண்ணியிருக்காங்க. ஸோ அஸ்ரா கார்க்கை எஸ்ஐடி தலைவராக பரிந்துரைத்தது சென்னை உயர்நீதிமன்றம் தான். அதே போல் தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கல, சென்னை உயர்நீதிமன்றம் தான் அஸ்ரா கார்க்கை எஸ்ஐடி தலைவராக பரிந்துரைத்தது அப்படிங்கிற மாதிரி அஸ்ரா கார்க் வந்து பார்த்திங்கன்னா சரி பரிந்துரைத்தது அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாற்பத்தோரு பேர் மறைந்துள்ளதால் கிரிமினல் வழக்காக பதியப்பட்டது. அது கேட்டாங்கல்ல, இது வந்து பிரச்சாரத்துக்காக போனதை எதுக்கு கிரிமினல் வழக்காக மாற்றினீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, அதனால் கிரிமினல் வழக்காக பதியப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுத்துவிட்டது, அதையும் சொல்லியிருக்காங்க. சிபிஐ கேட்டிருந்தாங்களா, அதுக்கு ஆல்ரெடி உயர்நீதிமன்றம் மறுத்துருச்சு, நீங்களும் மறுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க போல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் லேட்டாக வந்தது தாங்க இந்த கூட்ட நெரிசலுக்கே ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரியும் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வாதத்தை வந்து பதிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு கருத்தையும் அவங்க ஒரு கருத்தையும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றம் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுக்கு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. மேல்முறையீடு செஞ்சு உச்சநீதிமன்றம் போன பிறகு அவங்க வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்க மாதிரி தான் ஒரு சில வாதங்கள் இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான சரியான முடிவு வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நடக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறதுனால இதனுடைய தீர்ப்புலாம் எப்படி வருது, எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் இந்த ஒரு பிரச்சனையால் என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் வந்து விஜயும் அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா சவுக்கு சங்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு கரெக்டாக. அதாவது எப்படியாவது வந்து அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் தவேக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து இன்றைக்கி இன்றைக்கி தேர்தல் நடந்தால் ஒன்றே விஜய் இல்லைனா திமுக அப்படிங்கிற கட்டாயத்தின் அடிப்படையில் இருக்கும்போது அதிமுகவுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா அதிமுகவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது விஜய் சொன்னது போல தான் ஒன்று தி டி அதாவது ஒன்று திமுக இன்னொன்று தவேக அப்படின்னு சொன்னது போல் இன்றைக்கி உருவாக்கிட்டாங்க. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் சரியாக காய் நகர்த்தி சரியான ஆளுங்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா தவேகாவுக்கு வந்து உங்களுக்கு அதாவது உங்களை உங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எப்படியாவது தவேகாவை நம்ம பக்கம் இழுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்பு நினைக்கிறாங்க. பட் இதற்கு விஜய் தலை கொடுப்பாரா, அதாவது அவர் வந்து இல்லை கூட்டணியில் சேருவாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நேற்று கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது அந்த இடத்துல தவேகா கொடி வந்து பார்த்திங்கன்னா பறந்துட்டு இருந்தது. அதுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, கொடி பறக்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூசகமாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. கூட்டணிக்கு அமையலாம், எப்படி வேணால் கூட்டணி அமையலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில், சரி அதிமுக அவர்களின் தலைமையில் தான், அதாவது அதிமுகவோட தலைமையில் தான் கூட்டணி அமையணும், நாங்கள் தான் தலைமை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட்டை வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ சவுக்கு சங்கரும் இதை நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாதங்களை வச்சிட்டு இருக்காரு. பட் நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் உண்மையை சொல்கிறாரு, உண்மையை சொன்னாலும் அவர் வந்து எதற்காக தவேக வந்து அதிமுகவோட இணைய சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் வாதங்கள் இருக்குது. ஏன்னா மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கர் ஓரளவுக்கு உண்மையை சொன்னாலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக உண்மையை சொன்னாலும் கடைசியாக அவருக்கு கொடுத்த டியூட்டி என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறாரு. அதாவது எப்படியாவது தவேகாவை ஏடிஎம்கேவோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாரு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி ஒன்றும் பெருசாக வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? தவேகா தனித்து கூட்ட தனித்து போட்டியிட்டால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கூட்டணியில் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு விஜய்க்கு இருந்ததுன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். Thank you.